அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஸ்டார்டிங்லேயே நம்ம லக்கி பேபியை பார்த்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்தனால உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் ப்ளட் கவுண்டிங் 6 பாயிண்ட் இருந்ததுங்க. அதேமாரி டிக் ஃபீவர் லேசாக ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ட்ரிப்பு போட்டாங்க. ஆனால் நேற்று மத்தியானத்துக்கு மேலே நல்லா சாப்பிட்டா, அதனால நைட்டு ட்ரிப்பு வேண்டான்னு ஊசி மட்டும் போட்டாங்க. இன்றைக்கி இந்த மெடிசன் மட்டும் தொடர்ந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. லிவர் டானிக்கை கண்டிப்பாக கொடுத்தாகணும், ஏன்னா ஜாண்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு. அதேமாரி ப்ளட்டு கவுண்டிங் ஏறுறதுக்காக டானிக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க, டேப்லெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வர சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு எடுத்துகிட்டு போய் எதுக்கு ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துடலான் இருக்கிறேன். நல்லா தான் இருக்கிறான், நல்லா சாப்பிட்றான். ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கிறான். மேடம் சொன்னாங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப குழந்தை இல்லையா, அதனால் அளவளவான மெடிசன் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. லக்கி பேபி எல்லா மெடிசனும் சாப்பிட்டான், நல்லா தான் இருக்கிறான். பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.